அனைவருக்கும் வணக்கம். தருமபுரி மாவட்ட மக்கள் அனைவருக்கும், குறிப்பாக தருமபுரி சட்டமன்றத்தில் உள்ள அனைத்து மக்கள், விவசாய பெருங்குடி மக்களுக்கும் எங்களுடைய நிறுவன தலைவர் தமிழின போராளி மருத்துவர் ஐயா, எங்களுடைய தலைவர் மருத்துவர் சின்னையா அவருடைய ஆசியோடு அனைத்து மக்களுக்கும் என்னுடைய இதயம் கனிந்த பொங்கல் நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்லுவார்கள். அதன் அடிப்படையில் தருமபுரி மாவட்டம் விவசாய மக்கள் நிறைந்த மாவட்டம். பொங்கல் பண்டிகை விவசாயினுடைய பண்டிகையாக கொண்டாடும் இந்த தை திருநாளில் நாம் அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் விவசாயிகளுடைய வாழ்வாதாரம் மேலும் செழிப்பதற்காக காவிரியில் வீணாக போகும் அந்த தண்ணீர் தருமபுரி காவிரி ஒகேனக்கல் அந்த உபரிநீர் திட்டத்தை நிறைவேற்றி தர வேண்டும் என்று நடந்து முடிந்த சட்டமன்ற கூட்டத்தொடரிலும் மாண்புமிகு முதலமைச்சர் பேசும் கவன ஈர்ப்பு தீர்மானம் பேசினேன். கண்டிப்பாக தருமபுரி மாவட்ட விவசாயிகளுடைய எண்ணம் நிறைவேறும். அது மட்டும் இல்லாமல் தருமபுரி மாவட்ட மக்கள் வேலைவாய்ப்பு இல்லாமல் பெங்களூர், திருப்பூர், கோயம்புத்தூர் என்று செல்லும் இந்த வேளையில் அனைத்து இளைஞர்களுக்கும், படித்த இளைஞர்கள் வேலைவாய்ப்பு தரும் விதத்தில் தருமபுரியில் தொடங்கப்பட்டுள்ள அந்த சிப்காட் விரைவாக பணிகளை முடித்து தொழிற்சாலை ஆரம்பித்து இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு தர வேண்டும் என்றும் நடந்து முடிந்த கூட்டத்தொடரில் கவன ஈர்ப்பு தீர்மானம் மூலம் நான் முதலமைச்சரை விரைவாக தொடங்க வேண்டும் என்று வலியுறுத்தி பேசினேன். அதன் அடிப்படையில் தருமபுரி மாவட்டம் முழுவதும் வளர்ச்சி அடைய வேண்டும் என்றால் வேலைவாய்ப்பும் இந்த விவசாயத்துக்கு காவிரி உபரிநீர் இருந்தால் கண்டிப்பாக இந்த மாவட்டம் தமிழகத்திலே முதன்மை மாவட்டமாக முன்னேறும், மக்களும் முன்னேறுவார்கள். எங்களுடைய நிறுவன தலைவர் தமிழின போராளி மருத்துவர் ஐயா, எங்கள் மருத்துவர் சின்னையா தொடர்ந்து இந்த மாநில மக்கள் அனைவரும் நல்வழிப்படுத்த வேண்டும். ஒரே நோக்கத்தின் அடிப்படையில் மது இல்லா தமிழகத்தை உருவாக்க வேண்டும் என்று 40 ஆண்டு காலம் போராடி வருகிறார். அதன் அடிப்படையில் கண்டிப்பாக தமிழகமும் இளைஞர்கள், நிறைய இளைஞர்கள் போதை பழக்கத்திலிருந்து மீள வேண்டும், அந்த போதை பழக்கத்திலிருந்து மாற வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் பொங்கல் மது இல்லா பொங்கலாக அனைத்து இளைஞர்களும் கொண்டாட வேண்டும் என்று என்னுடைய தாழ்மையான வேண்டுகோளாக வைத்து எங்களுடைய மருத்துவர் ஐயா தொடர்ந்து மது ஒழிக்கப்பட வேண்டும், மது தமிழக அரசு சொன்னது மாதிரி நாட்டுக்கும் வீட்டுக்கு கேடு. அந்த அடிப்படையில் இளைஞர்கள், சமுதாயத்தினுடைய வளரும் இளைஞர்கள் மது இல்லா தமிழகத்தை உருவாக்க வேண்டும். தருமபுரி மாவட்டம் கண்டிப்பாக இந்த ஆண்டு முன்னேறும் என்ற நம்பிக்கையோடு தமிழக அரசு தொடர்ந்து வலித்து வருகிறோம். மாவட்ட மக்களுடைய, விவசாய மக்களுடைய நலன் காக்கும் விதத்தில் இந்த தருமபுரி காவிரி உபநதித்தை நிறைவேற்ற வேண்டும் என்ற வலியுறுத்தி அனைத்து விவசாய மக்களுக்கும் அனைத்து கால்நடை, ஏனென்றால் விவசாயிகளுடைய உற்ற துணையாக இருக்கும் கால்நடைகள், அது தருமபுரி மாவட்ட மக்கள் அனைத்து வீடுகளிலும் கால்நடைகள் மூலம் பால் கறந்து அது குடும்பம் நடத்தும் அந்த விவசாயிகளுடைய வாழ்வாதாரம் சிறக்குவதற்கு அந்த கால்நடைகளுக்கு வேணும் தீவன பயிர்களுக்கும் தண்ணீர் இல்லை. அதனால் எதற்கெடுத்தாலும் இந்த தண்ணீர் தேவை என்பதை தமிழக அரசு அறிந்து இந்த திட்டத்தை நிறைவேற்றும் என்று கேட்டுக்கொண்டு அனைவருக்கும் என்னுடைய தமிழ் தை திருநாளில் பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்து நன்றியோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.